அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய துவாக்களை பார்த்துட்டு வரோம். நான் போடுற ஒவ்வொரு துவாக்களுமே குரானில் இருக்கிற துவாக்கள் மற்றும் ஹதீஸ்களில் இருக்கிற துவாக்கள், சஹீஹான துவாக்கள் தான். எதுவுமே சஹீஹ் இல்லாத, அதாவது பலகீனமான ஹதீஸ்களிலிருந்து எடுக்கப்பட்ட துவாக்கள் அல்ல. எல்லாமே நீங்கள் நம்பி ஓதலாம். துவாக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நான் போட்டுட்டு வரேன். உங்களுக்கே குழப்பமாக இருக்கும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துவா போடுறாங்களே, இந்த துவா கடன் நீங்கள் சொல்கிறாங்க, இன்னொரு துவாவும் போடுறாங்க, இந்த துவாவை ஓதுனா வீட்டில் நல்லா பரக்கத் பெருகும், ரிசுக்கு விஸ்தீரமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி இன்னொரு துவாவும் போடுறாங்க சொல்லிட்டு உங்களுக்கு குழப்பம் ஏற்படலாம். எந்த துவாவை ஓதுறது, எதை விடுறது சொல்லிட்டு. நிறைய துவாக்கள், துவாக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், யாராலையும் நான் எல்லாமே எனக்கு தெரியும் சொல்லிட்டு சொல்லவே முடியாது. மார்க்க அறிஞர்கள் நிறைய படிச்சிருப்பாங்க, ஃபுல்லாக எல்லாமே கரைச்சி குடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு படித்தவங்களால கூட எனக்கு ஃபுல்லாக தெரியும் சொல்லிட்டு சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கும். துவாக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய இருக்குது. முழு குரான் நம்மளால் ஓத முடியுமா? கொஞ்சம் எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக ஓத முடியும்? ஒரு நாளில் ஓத முடியுமா? அந்த முழு குரானுமே துவாக்கள் தான். அதில் இருக்கிற ஒவ்வொரு வரியை நீங்கள் ஓதி கேட்டாலும் அல்லாஹ் அதற்கு கண்டிப்பாக பதில் அளிப்பான். அதே போல் ஹதீஸ்களில் ஏராளமான துவாக்கள் இருக்குது. எல்லா துவாக்களையும் நம்மால் ஒரே டைமில் ஓத முடியாது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு துவாக்கள் சொல்லிட்டு நம்ம ஓதிட்டு வரலாம். இப்போ நம்ம போடுறோம் நம்ம ஓ சேனலில் ஒவ்வொரு துவா சொல்லிட்டு ஒவ்வொரு நாள். இன்றைக்கி இந்த துவாவை பார்க்குறீங்களா? அந்த துவாவை எடுத்து அன்றைக்கி ஏதாவது ஒரு வேலை தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதுங்க. சில துவாக்களை நானே குறிப்பிட்டு சொல்லியிருப்பேன், இந்த துவாக்களை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வந்தால் சிறந்தது, டெய்லியும் ஓதிட்டு வாங்க, இந்த வேலை தொழுகைக்கு பிறகு ஓதிட்டு வாங்க சொல்லிட்டு சில துவாக்கள் இருக்குது டெய்லியும் ஓதுற மாதிரி. அந்த துவாக்களை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரலாம். பொதுவான துவாக்கள் இருக்கும், அது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்து ஓதலாம். எப்போதுமே நாம் துவா செய்யும் போது திரும்ப திரும்ப துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு தேவை நமக்கு தேவை, அந்த தேவையை நிறைய டைம் வலியுறுத்தி அல்லாஹ்விடம் சொல்லணும். அப்படி இருக்கும்போது தான் நம்முடைய தேவைகள் நிறைவேறும். இது போன்ற துவாக்கள் உங்களுக்கு அதற்கு கண்டிப்பாக உதவி செய்யும். உங்கள் வீட்டில் இப்போ கடன் இருக்குன்னு நினச்சிக்கிங்க, ஏதாவது ஒரு கடனுக்கான துவாவை ஓதுறீங்க, ஆனால் இன்னும் கடன் நீண்டு கொண்டே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்? நான் இவ்வளோ துவா ஓதுறேன், அல்லாஹ் என்னுடைய கடனை தீர்க்கலை அப்படின்னு நினைக்கக்கூடாது. வேறு ஏதாவது துவா இருக்கா எனக்காக இதையே நம்ம ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கணும். அப்படி நீங்கள் ஆர்வமாக இருந்தால் தான் இன்னும் என்ன இருக்குது துவாக்கள் கேட்கறதுக்கு சொல்லிட்டு நீங்கள் ஆர்வமாக கேட்டு அல்லாஹ்விடம் உதவி தேடும்போது நிச்சயமாக அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவான். என்னுடைய அடியான் எவ்வளவு துவா செய்கிறான், திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கானே சொல்லிட்டு உங்களுக்கு வாரி வழங்குவான். ஏதாவது ஒரு துவா நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த துவாவும் எனக்கு கை கொடுக்கல சொல்லிட்டு யாராலையும் கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஏன்னா நாம அல்லாஹ்விடம் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களுக்கும் அல்லாஹ் பதில் தந்தே தீருகின்றான். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், நம்பிக்கையுடன் இருக்கணும், துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும், என்றைக்குமே விட்டுடாதீங்க. இப்போ நான் ஒவ்வொரு துவா போட்டுட்டு வரேன். இப்போ இந்த துவாவை பார்த்தா இன்னைக்கு இதை ஓதுங்க, அடுத்த வாரம் வேறு துவா சொல்லிட்டு துவாக்களை நீங்கள் மாற்றி மாற்றி ஓதிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ்விடம் உதவி தேடிக்கிட்டே இருங்க. என்றைக்குமே துவா கேட்பதை நிறுத்த வேண்டாம். அதே போல் நம்ம சேனலில் வியாழன் வெள்ளி இதற்கான துவாக்களை நான் தனியாக நான் போட்டுட்டு வரேன். இப்போ இந்த வியாழக்கிழமை இந்த துவா தான் ஓதணுமா கேட்டால் அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துவா, அதாவது ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு துவா நீங்கள் ஓதலாம். ஏன்னா சிறப்பான நாட்களில் அந்த சிறப்பான நாட்களை நாம் சரியாக பயன்படுத்திக்கணும். நல்ல பவர்ஃபுல்லான துவாக்களை ஓதி அந்த அடிப்படையில் தான் போடப்படுகின்றது. அதனால் துவாக்களை நீங்கள் ஓதுங்க. உங்களுக்கு தேவையான துவாக்களை எடுத்து ஓதுங்க. இந்த சூழ்நிலையில் இந்த துவா உங்களுக்கு தேவையாக இருந்தால் எடுத்து ஓதுங்க. அதை சேவ் பண்ணி வச்சுக்கிங்க, ஃப்யூச்சர்லேயும் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். இப்போது இன்னைக்கு நம்ம சிறந்த ஒரு துவாவை சொல்ல போகிறோம். ரொம்ப ஷார்ட்டான துவா. இதை நீங்கள் எப்போவுமே நீங்கள் சொல்லக்கூடியவராக இருந்தால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நல்லா தைரியமாக நீங்கள் வாழலாம். ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுது, அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும்? தன்னுடைய அம்மாவை கூப்பிடும், இல்லைன்னா அப்பாவை கூப்பிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க? உடனடியாக வருவாங்க அவங்க பக்கத்தில் இருக்கும்போது. அதே மாதிரி கூட நினச்சிக்கலாம் நீங்கள். இந்த துவாவை நீங்கள் ஓதுனா அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சிறந்த வார்த்தைகள் இருக்குது இந்த துவாவில். அநேகமாக நிறைய பேருக்கு இந்த துவாவை தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஒரு முறை உங்களுக்கு சொல்லுறேன். நிறைய பிரச்சனைகளிலிருந்து இன்ஷால்லா கண்டிப்பாக இந்த துவா உங்களை காப்பாற்றும். அந்த துவா வேறு எதுவுமே இல்லை. ய ஹையு ய கையுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ். ய ஹையு ய கையுமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ். ய ஹையு ய கையும், இந்த ரெண்டு வார்த்தைகளை பற்றி உங்களுக்கு தெரியும். கேட்டால் உடனே பதில் வரக்கூடிய வார்த்தைகள். எந்த வார்த்தைகளை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடம் ஏதாவது நீங்கள் கேட்குறீங்க, உடனடியாக உங்களுக்கு பதில் வரும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு வார்த்தைகளை கொண்டு கேளுங்க. ய ஹையு ய கையும் சொல்லிட்டு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு விஷயம் இது. சஹாபா ஒருவர் இந்த ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடம் துவா செய்கிறாங்க. அப்போ நபி அவர்கள் என்ன சொல்கிறாங்க? பக்கத்தில் இருக்கிற இன்னொரு சஹாபா கிட்ட சொல்கிறாங்க, இவங்க கேட்டது கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா அல்லாஹ்விடம் எந்த வார்த்தையை கொண்டு கேட்டால் பதில் கிடைக்குமோ அதை சரியாக இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு சிறந்த ஒரு வார்த்தைகள் இந்த ரெண்டு வார்த்தை. அப்படி என்னதான் இருக்கு இந்த ரெண்டு வார்த்தைகள் கேட்டால், என்றென்றும் வாழ்பவனே, ய ஹையு, ய கையூமுனா நித்தியமான ஒருவனே. அதாவது அல்லாஹ்விற்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, எப்பவுமே அல்லாஹ் இருக்கக்கூடியவன், என்றும் நிலைத்திருக்கக்கூடியவன். அதை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் இது. கூட நம்ம என்ன எக்ஸ்ட்ராவாக சேர்த்து சொல்கிறோம்? ய ஹையூ ய கையூமு பி ரஹ்மதிக்க அஸ்தஈஸ், உன் கிருபையினால் என்னுடைய எல்லா காரியங்களையும் சரியான முறையில் அமைய நான் உன்னை அழைக்கிறேன். நமக்கு ஏதாவது ஒன்று தேவைன்னா அதை நம்ம கேட்டால் தான் கிடைக்கும். கேட்காம இருந்தால் நிச்சயமாக நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. சில விஷயங்கள் நம்ம நினைப்போம், ரொம்ப சின்னதாக ஒரு விஷயங்களாக இருக்கும் அது, இதை நாமளே பார்த்துக்கலாம் சொல்லிட்டு அதுக்காக நம்ம துவா செய்ய மாட்டோம். ஆனால் அந்த சின்ன விஷயம் நம்ம வாழ்க்கையில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடும். சின்ன ஒரு விஷயம் உங்களை கஷ்டப்படுத்தினாலும் சரி, அதற்காக அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? உங்கள் செருப்பு வாறு அருந்தா கூட அல்லாஹ்விடம் துவா கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. செருப்பு வாறு, அதாவது செருப்பு பிஞ்சு போச்சுன்னா நம்ம கேட்போமா? கண்டிப்பாக கேட்க மாட்டோம். ஆனால் அதற்கும் நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கன்னு சொல்கிறாங்கன்னா அப்போது நம்ம எல்லா நிலையிலும் அல்லாஹ்விடம் உதவி தேடுபவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்மால் ஒன்றுமே முடியாது, நமக்கு எல்லாம் தெரியும், நம்மால் முடியும், நம்ம பார்த்துக்கலாம் சொல்லிட்டு நம்மளால் நகர முடியாது. அந்த நாளில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் சொல்லிட்டு எதுவுமே தெரியாது. எப்போவுமே அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய உதவி நமக்கு தேவை. அந்த ஒரு நினப்பு நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். நமக்கு அந்த நாள் நல்ல நாளாக இருக்கணும்னா அல்லாஹின் உதவி தேவை. ஏன்னா எந்த டைம் என்ன நடக்கும் சொல்லிட்டு எதுவுமே தெரியாது. அதனால அல்லாஹ்வின் உதவி எப்போவுமே நீங்கள் கேட்டுகிட்டே இருங்க. கடினமான சூழ்நிலை, ரொம்ப மனசு வேதனையாக இருக்கும் சில நேரங்களில், என்னடா இப்படி ஆயிடுச்சு, நம்ம வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சு சொல்லிட்டு ரொம்ப நொந்து போன டைம்ல இருப்போம். அந்த டைம்ல வேற ஒன்றும் தேவையில்லை. ய ஹையூ ய கையூமு பி ரஹ்மதிக்க அஸ்தஹீஸ் சொல்லிட்டு அல்லாஹ்வை கூப்பிடுங்க. என்னை காப்பாத்தியால இந்த பிரச்சனை வந்து என்னை காப்பாற்று, உன்னால் மட்டும்தான் முடியும் சொல்லிட்டு கூப்பிடுங்க அல்லாஹ்வை. நிச்சயமா அவன் உதவி செய்வான். பவர்ஃபுல்லான துவா இது. இந்த பிரச்சனைக்கு தான் இதை ஓதணும் இல்லை, எல்லா கஷ்டத்திற்கும் இதை நீங்கள் ஓதலாம். சின்ன விஷயமா இருக்கட்டும், பெரிய விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இதை நீங்கள் ஓதலாம். உங்களுக்கு ரொம்ப நோயாக இருக்குது, இல்லை தலைவலியாக இருக்குது, வயிறு வலியாக இருக்குது, எதுவாக இருக்கட்டும், இந்த துவா ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. நிச்சயமாக அதிலிருந்து ஷிஃபா கிடைக்கும். கடனாக இருக்குது, வீட்டில் வறுமையாக இருக்குன்னா இதை ஓதிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக கடன் அடைக்க அல்லாஹ் ஒரு வழி காட்டுவான். நல்ல வேலை வேணும், படிப்பில் நல்லா படிக்கணும், நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகணும், நல்ல வரன் அமையணும் சொல்லிட்டு நிறைய தேவைகள் இருக்கும்ல. எல்லா தேவைக்கும் இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். இதை நீங்கள் தனியாக ஒரு இடத்துல அமைதியாக உக்காந்து ஒரு நூறு முறை அப்படி கூட ஓதி துவா செய்யலாம்.
எந்த நிலையில இந்த துவாவை ஓதுனாலும் சரி, அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக உதவி கிடைக்கும். இந்த ஒரு துவா உங்களுக்கு மனப்பாடமாக இருக்குது. நீங்கள் அடிக்கடி நீங்கள் சொல்றீங்கன்னா நீங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நிச்சயமாக உங்களுடைய எல்லா காரியங்களும் லேசாகும். அல்லாஹ் உங்கள் கூடவே இருக்கிறான், உங்களை கண்காணிச்சுட்டே இருக்கிறான். எல்லாரையும் கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறான், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இருந்தும் நமக்கு அல்லாஹின் உதவி ரொம்ப நெருக்கமாக இருப்பான். இந்த ஒரு துவாவை கூப்பிட்டு நம்ம அழைக்கும் போது அல்லாஹின் உதவி உடனடியாக நம்மளுக்கு வரும். அதனால் மனசார ஓதுங்க, பொருள் உணர்ந்து ஓதுங்க. நிச்சயமாக நீங்கள் நாடியது நடக்கும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லா தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.